விஜய் படங்களுடைய டிக்கெட் விலை மட்டும் என்ன என்று tamilisai விஜய் அவர்களை கேள்வி கேட்டுள்ளார். அதாவது கேஸினுடைய விலையேற்றத்திற்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவித்துள்ள நிலையில் பாஜக அரசிற்கு எதிராக தன்னுடைய கருத்தை பதிவு செய்துள்ளார். இதற்கு tamilisai அவர்கள் கடுமையாக விஜய் அவர்களை விமர்சித்துள்ளார். அதாவது அவர் பேசுகையில், விஜய் படங்களின் டிக்கெட் விலை என்ன, பாமர மக்களுக்காக நடிக்கிறேன், குறைந்த விலையிலோ இலவசமாகவோ டிக்கெட் கொடுக்கிறேன் என இருக்க வேண்டியது தானே என்கின்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். யார் தடுத்தார்கள்? உங்களுக்கு லாபம் என்றால் பேச மாட்டீர்களா? ஒன்றும் தெரியாமல் விஜய் போன்றோர் பேச வேண்டாம் என்றும் கடுமையாக tamilisai soundararajan அவர்கள் தவெக தலைவர் விஜய் அவர்களை விமர்சித்துள்ளார். விஜய்க்கு சினிமாவில் நடிக்கவும் வசனம் பேசவும் நடனமாடவும் ஏமாற்றமும் தான் தெரியும், அரசியலோ பொருளாதாரமோ தெரியாது, இது போன்று தேவையில்லாமல் பேச வேண்டாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. எடப்பாடியை கிண்டல் அடித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பரபரப்பான சட்டசபை. காவி உடை அணிந்து வராமல் கருப்பு சட்டையில் வந்ததே மகிழ்ச்சி என்று எடப்பாடியை கிண்டல் செய்து பேசியுள்ளார் தமிழக முதல்வர். டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்றிருப்பதாக தெரிவித்ததை அடுத்து அதிமுக தமிழக அரசுக்கு எதிராக தொடர்ந்து போராட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று சட்டசபைக்கு அதிமுக உறுப்பினர்கள் அந்த தியாகி யார் என்ற பேட்சுடன் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் சட்டசபை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் பதாகைகளும் அதிமுக எம்எல்ஏக்கள் காண்பித்தனர். இதற்கு கண்டனம் தெரிவித்த சபாநாயகர் அப்பாவு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏழு பேரை கூட்டத்தில் பங்கேற்க சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டிருந்தார். மேலும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் அதிமுகவினர் கருப்பு சட்டை அணிந்து பங்கேற்றனர். இன்று காலை வினாக்கள் விடைகள் நேரத்திற்கு பின் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, சட்டப்பேரவையில் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக மக்களின் பிரச்சனையை எடுத்து சொல்ல வேண்டியது கடமை. அதன்படி அதிமுக உறுப்பினர்கள் கவன ஈர்ப்பு பேசும்பொழுது நேரலையில் ஒளிபரப்பு செய்வதில்லை. மேலும் எங்களை ஏன் இப்படி இருட்டடிப்பு செய்கிறீர்கள் என்றும், இப்படி ஒருதலைபட்சமாக ஏன் இந்த அவை செயல்படுகிறது என்ற கேள்வியும், இதை நாங்கள் யாரிடம் முறையிடுவது என்றும் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த சபாநாயகர், தவறான வார்த்தைகள் பதிவானால் எதிர்மறை பிரச்சனைகள் வரும். கேள்வி நேரம் நேரலையில் ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. அதில் யாரையும் இதுவரை புறக்கணித்ததாக புகார் எழவில்லை. முதலமைச்சர் நூத்தி பத்து விதியின் கீழ் அறிவிக்கும் போது அது முழுமையாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. அமைச்சர்கள் மானிய கோரிக்கையில் உறுப்பினர்கள் கேள்விகள் கேட்டு பதில் சொல்லும்போது முழுமையாக நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. முழுமையாக நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும் போது என சொன்னதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. நாலு ஆண்டு காலம்தான் முடிந்துள்ளது, இன்னும் ஓராண்டு காலம் உள்ளது என்று சபாநாயகர் கூறினார்.
ஆனால் இதனை ஏற்க மறுத்த அதிமுகவினர் சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்டு வெளிநடப்பு செய்தனர். அப்போது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், சபாநாயகர் பேச அனுமதி மறுப்பதாக குற்றம் சாட்டி அதிமுக உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து வந்திருந்தனர். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கருப்பு சட்டையுடன் வந்துள்ளனர். கருப்பு சட்டை அணிந்ததற்காக நான் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல வேளை காவி உடைகள் வராமல் கருப்பு சட்டையில் வந்துள்ளீர்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, இன்னும் ஒன்பது மாதங்கள் தான் திமுகவின் ஆட்சிக்கான காலம். அகபாவத்தில் ஆடுகிறார்கள், காவி உடை அணிந்து வரவில்லை என்றும் எங்களை விமர்சிக்கிறார்கள். அவருக்கு பேச தகுதி உள்ளதா என்கின்ற கேள்வியும், எதிர்க்கட்சியாக இருக்கும்போது பிரதமருக்கு கருப்பு பலூன் விட்டவர்கள் ஆளுங்கட்சி என்றால் வெள்ளைக்குடை வேந்தர் தான் தமிழ்நாட்டு முதல்வர் எனவும் விமர்சித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
என்ன ஆச்சு சீமான் அவர்களே? ஒரு காலத்துல உங்களை வந்து சங்கி அப்படின்னு சொன்னா எவன்டா சங்கி அப்படின்னு காலில் இருக்கிற செருப்பு கழட்டி மேடையிலே காட்டினீங்களே, இன்னைக்கு என்ன அதே மேடையில நீங்க அண்ணாமலை அவர்களை புகழ, அண்ணாமலை அவர்கள் உங்களை புகழ, எங்க மம்மி பாட எங்க டேடி பாடன்ற மாதிரி பயங்கர பர்ஃபார்மன்ஸா இருந்துச்சு. இந்த கேஸ்ல எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு தெரியலையோ, இப்ப என்ன பண்றது அப்படின்னு தெரியலையோ, அதுக்கு தான் இந்த புது நாடகமா? வேண்டாம் சீமான், என்னைய பார்த்து ஏன் சீமான் பயப்படுறீங்க? நீங்க தான் ரொம்ப வீரராச்சே, தைரியமா கொஞ்சம் பெங்களூர் கிளம்பி வாங்க சீமான். என்கிட்ட இருந்து ஓடி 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 எத்தனை நாள் ஓட போறீங்க? யார் சீமான் உங்களை காப்பாற்ற போறாங்க?